ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, எதற்காக உன்னுடைய முகமானது இவ்வளவு வாடிய நிலையில் இருக்கிறது? எப்பொழுதுமே புதிதாக பறித்த பூ போல எப்பொழுதும் பிரகாசமாக இருக்கும் உன் முகமானது எதற்காக திடீரென்று இவ்வளவு சோகம் வந்தது? நடக்கப் போவதை நினைத்து கலங்குகிறாயா? வாழ்க்கையில் இருக்கும் ஒரு பிரச்சனையை திடீரென்று ஞாபகம் வந்துவிட்டதா? தங்கமே, உன் வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. அதை அனைத்தையுமே நீ ஞாபகப்படுத்தி கொண்டே இருந்தால் உன்னால் ஒரு நிமிடம் கூட சந்தோஷமாக இருக்க முடியாது. கவலைகளை மட்டுமே சுமந்து என்ன சாதிக்கப் போகிறாய்? நீ இப்பொழுது அமைதியாக முகத்தை வாடிய நிலையில் வைத்திருந்தால் உனக்கு பிரச்சனை கொடுத்தார்கள் பார், அவ்வளவு பேரும் உன்னை பார்த்து சந்தோஷப்படுவார்கள். நான் என்ன சொன்னேன்? அடுத்தவர்கள் யார் உனக்கு கெட்டது செய்தார்களோ அவர்களுக்கு முன் நீ தலைதான் நிமிர வேண்டுமே தவிர எந்த ஒரு நொடியும் தலை குனியக்கூடாது. நீ தலை குனிந்து நிற்கும் அளவுக்கு எந்த ஒரு கெட்ட விஷயத்தையும் செய்யவில்லை. வாழ்க்கையில் பிறருக்கு உதவி செய்தாய், அதனால் உனக்கு கேவலங்கள் அவமானங்கள் கொடுத்தார்கள். நல்லா இருக்க வேண்டும் மற்றவர்கள் என்று சிலருக்கு உதவி செய்தாய். ஆனால் அவர்கள் திரும்பி உனக்கு கொடுத்த பரிசு என்ன? கேவலமான வார்த்தைகள் மட்டும்தான். நீ நல்லதுதான் செய்தாய், அதற்கான பலனை தான் அடைந்து கொண்டு இருக்கிறாய். நீ நல்லது செய்தால் நல்லது நடக்கும் என்று நினைத்தாய். ஆனால் உன்னுடைய அருமையை புரிந்து கொள்ளும் அளவுக்கு இங்கு யாருக்கும் நல்ல எண்ணம் இல்லை. நீ நல்ல எண்ணத்துடன் செய்தாய். உன்னுடைய நல்ல எண்ணமானது உன்னை படைத்த அந்த இறைவனுக்கு தெரியும். நீ யாருக்கும் தெரியவில்லை என்று நினைக்காதே. நீ ஏதாவது ஒரு சிறு தவறு செய்தால் இறைவன் அந்த ஒரு நிமிடத்தில் உன்னை தண்டிக்கிறான். போல நீ சரியான விஷயத்தை செய்தாலும் உனக்கு நல்லதை செய்வான். ஆனால் அதை சேர்த்து வைத்து பல மடங்கு ஆக்கி சந்தோஷத்தை உன் மீது திணற திணற உன்னை சந்தோஷப்படுத்த உன் மீது கொட்டுவான். தங்கமே, உன் வாழ்க்கையில் இருக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் நினைத்தால் எல்லாம் முடிந்து விட்டதுதான் என்று தோன்றும். ஆனால் எதுவும் முடிவது கிடையாது. நீ உன்னுடைய கஷ்டத்தை மனதிலிருந்து தூக்கி எறிந்துவிட சந்தோஷத்தை நிலையாக வைத்துக்கொள். இனி வரப்போகும் வாழ்க்கையை மட்டும் நினைத்து சந்தோஷப்படு. இதற்கு முன்பு நடந்த அனைத்தையும் நினைக்காதே. நடந்ததை நினைத்தால் மேலும் மேலும் சங்கடங்களும் கசப்பான நிகழ்வுகளும் தான் ஞாபகத்திற்கு வரும். கெட்ட விஷயத்திற்கு என்றுமே இடம் கொடுக்காதே. தேவையில்லாத நினைவுகளை உன் மனதுக்குள் நிப்பாட்டி கொள்ளாதே. நல்ல விஷயங்களை மட்டும் மனதுக்குள் எந்த ஒரு நாளும் வைத்து கொண்டே இரு. நிச்சயமாக உன் வாழ்க்கை அமோகமாக சந்தோஷமாக இருக்கும். உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன். உனக்காக எல்லா உதவிகளையும் செய்ய சிரித்த முகத்துடன் இரு. எல்லாம் மாறும். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.